வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில விரிவா பார்க்கலாம். அதிமுகவா பாஜகவா யார் கூட கூட்டணிக்கு போகிறதுன்னு தெரியாம தாங்களும் குழம்பி அந்த கட்சிகளோட தலைமைகளையும் குழம்பிட்டு இருந்த பாமக ஒரு வழியா பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்கு. பாமகவோட அதிமுக பாஜக கட்சிங்க கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குனது இருந்து என்னவெல்லாம் நடந்துச்சுன்னு இப்ப பாருங்க.
தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தேர்தல்ல இந்த கூட்டணி, அடுத்த தேர்தல்ல அந்த கூட்டணி, மறுபடியும் இந்த கூட்டணின்னு மாறி மாறி கூட்டணி வச்ச கட்சிங்கள்ல பாமகவுக்கு முக்கிய இடம் இருக்கு. இப்படி திமுக அதிமுகன்னு மாறி மாறி கூட்டணி வச்சு போரடிச்ச நிலையில 2016 சட்டமன்ற தேர்தல்ல 234 தொகுதிகள்லையும் தனிச்சு களமிறங்குச்சு பாமக. ஆனா அந்த தேர்தல்ல ஒரு தொகுதியில கூட வெல்லாத நிலையில அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தல்லையும் சட்டமன்ற தேர்தல்லையும் அதிமுக பாஜக கூட்டணியில இணைஞ்சு போட்டியிட்டது அந்த கட்சி. அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்ச நிலையில பாமக எந்த கூட்டணியில இணைய போகுதுன்னு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ தவிர மத்த அத்தனை பேரும் குழப்பத்தில் இருக்க, பாமக கிட்ட முதல்ல பேச்சுவார்த்தைய தொடங்குச்சு அதிமுக. ராமதாஸோட தைலாபுரம் தோட்டத்துக்கே அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அப்போ 8 தொகுதிகள் வரைக்கும் பாமகவுக்கு ஒதுக்க அதிமுக தலைமை சம்மதம் தெரிவிச்சதா தகவல் வெளியாச்சு. இதுக்கு ராமதாசுக்கு விருப்பம் இருந்தாலும் அன்புமணிக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லப்பட்டுச்சு. ஒரு பக்கம் அதிமுக கூட ராமதாஸ் பேச்சுவார்த்தை நடத்த, இன்னொரு பக்கம் பாஜக தலைவங்களோட பேச்சுவார்த்தை நடத்த திடீர்னு கிளம்பி டெல்லிக்கு போனாரு அன்புமணி. பாஜக 10 தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்க முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாச்சு. இப்படி கூட்டணி பேச்சுவார்த்தையில பாமக ரெட்ட சவாரி செய்ய இந்த கூட்டணியா இல்ல அந்த கூட்டணியா சீக்கிரம் சொல்லுங்க, தேர்தல் வேலையெல்லாம் நிறைய இருக்குன்னு பாமக கட்சிக்காரங்க கேட்க தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு முடிவு எடுத்துடலான்னு அதுக்கான அறிவிப்பை கட்சி தலைமை வெளியிட்டுச்சு. ஆனா அதுல என்ன குழப்பம்னு தெரியல, கடந்த 14ஆம் தேதி நடக்க இருந்த கூட்டம் தேதி குறிப்பிடாம ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. முதல்ல அதிமுகவோட பேச்சுவார்த்தை, அப்புறம் பாஜகவோட நெருக்கன்னு போயிட்டு இருந்த பாமக மறுபடியும் ட்ராக் மாறி அதிமுகவோட பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்துச்சு. இதனால அதிமுகவோட கூட்டணி உறுதியாயிடுச்சு, அறிவிப்பு விரைவா வெளியாகும்னு தகவல் வெளியாச்சு. பாமகவோட கூட்டணி உறுதியானதால தேமுதிகவுக்குன்னு இருந்த சீட் எண்ணிக்கையும் அதிமுக குறைக்க முடிவு செஞ்சிருக்கிறதாவும் சொல்லப்பட்டுச்சு. ஆனா காலையில அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தின நிலையில மாலையில பாஜகவோட பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்துச்சு பாமக. இதனால பாமக யாரு கூட கூட்டணிக்கு போகுன்னு மறுபடியும் சஸ்பென்ஸா போயிட்டு இருக்க, அதை உடைக்கிற மாதிரி இந்த தேர்தல்ல பாஜகவோட கூட்டணின்னு அறிவிப்பு வெளியாச்சு.
நிர்வாக குழு கூடியது. அதற்கடுத்து மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒருமனதாக ஒரே கருத்தாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார்கள்.
பாஜகவோட தான் கூட்டணின்னு பாமக அறிவிச்சாலும் தேர்தல் காலத்துல எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாங்கிறதால காலை 6:20 மணிக்கே ராமதாசோட தைலாபுரம் தோட்டத்துக்கே அண்ணாமலையும் எல் முருகனும் போயிட்டாங்க. இதுக்கடுத்து சுமார் 1 மணி நேரமா ஆலோசனை நடந்துச்சு. அப்போ ராமதாச பத்தி படம் எடுக்கணும்னு அன்புமணி கிட்ட அண்ணாமலை கோரிக்கை வச்சாரு.
நாங்கள் இன்னைக்கு ஐயாட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, யார் யாரை பத்தியோ படம் வருது, உங்களை பற்றி ஒரு திரைப்படம் அவசியம், இளைஞர்களுக்கு குறிப்பாக வந்து இப்பதான் பேசிட்டு இருக்கோம்.
ஒரு மணி நேரம் உங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. சின்ன வயசுல இருந்து நீங்க என்ன பண்ணது இல்லை, இன்னைக்கு அப்புறம்
ஸ்டோரி எல்லாம் பேசிட்டு.
ஆலோசனைக்கு அப்புறம் பாஜக கொடுத்த கூட்டணி ஒப்பந்தத்தை பாமக நிறுவனர் ராமதாஸ் வாங்கி படிச்சாரு. ஆனா பாமகவுக்கு எத்தனை தொகுதிங்க ஒதுக்கப்படும்னு எந்த விவரமும் அதுல இல்லாததால அதிருப்தியான ராமதாஸ் அன்புமணி ராமதாஸோட அண்ணாமலையும் எல் முருகனும் தனி அறையில ஆலோசனை நடத்தினாங்க. தலைவர்களோட ஆலோசனை 20 நிமிஷங்களுக்கு நீடிக்க அறைக்கு வெளியே 2 கட்சி நிர்வாகிகளும் காத்துட்டு இருந்தாங்க. ஆலோசனைக்கு அப்புறம் தொகுதி பங்கீடு ஒப்பந்தத்துல பாமக நிறுவனர் ராமதாசும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் கையெழுத்து போட்டாங்க.
தமிழகத்தினுடைய அரசியல் நேற்று இரவிலிருந்து மாறியிருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தினுடைய அரசியலை முற்றிலுமாக நேற்று பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய முடிவு மாற்றி இருக்கிறது. நிச்சயமாக 2024 மாபெரும் வெற்றி. 2026 தமிழகத்தில் நாம் அனைவரும் நினைக்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிகழும். அதனால் மறுபடியும் ஐயா மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அன்போடு எங்களை இங்கே வரவழைத்து எங்களுக்கு காலை சிற்றுண்டி அளித்து தன்னுடைய அன்பையெல்லாம் பரிமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் இரவோடு இரவாக கோயம்புத்தூரிலிருந்து வருவதற்கு முக்கியமான காரணம், ஒரே மேடையிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவோடு டாக்டர் ஐயாவை அமர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையோடு இரவோடு இரவாக கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கின்றோம்.
வரும் ஆனா வராது அப்படின்னு அதிமுக பாஜக ரெண்டு கட்சிங்க கூடயும் கூட்டணி பேச்சுவார்த்தையை இழுத்துக்கிட்டு இருந்த பாமக ஒரு வழியா பாஜகவோட இணைஞ்சிருக்கு. பாமகவோட வருகை பாஜக கூட்டணிக்கு பலனளிக்குமாங்கிறது தேர்தல் முடிவுகள்ல தெரிஞ்சிடும்.
Welcome back to தேர்தல் திருவிழா. பாஜகவோடு பாமக போய் சேர்ந்துட்டதால அந்த கூட்டணிக்கு எந்த வாக்கு வலிமையும் கிடைச்சு விடாதுன்னு விமர்சிச்சிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன். பிற்படுத்தப்பட்ட மக்களை பாமக கைவிட்டாலும் விசிகா அவங்களுக்கு பாதுகாப்பரணா இருக்கும்னு திருமாவளவன் தெரிவிச்சிருக்காரு. திமுக கூட்டணியில விசிகாவுக்கு 2 தொகுதிங்க ஒதுக்கப்பட்டுச்சு. இந்த தொகுதிகள்ல போட்டியிடுற வேட்பாளர்கள் தொடர்பா செய்தியாளர்களை சந்திச்ச அந்த கட்சியோட தலைவர் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில தானும் விழுப்புரத்துல ரவிக்குமாரும் போட்டியிட போறதா அறிவிச்சாரு.
இரண்டு தொகுதிகளிலும் பானை சின்னத்திலே போட்டியிடுகிறோம். விழுப்புரம் தொகுதியின் வேட்பாளராக மீண்டும் கட்சியின் பொதுச் செயலாளர் எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். சிதம்பரம் தொகுதியில் மீண்டும் நான் வேட்பாளராக போட்டியிடுகிறேன்.
தொடர்ச்சியா பேசின அவரு பாஜகவுக்குன்னு எந்த வாக்கு வலிமை இல்லாத நிலையில பாமக அங்க போய் சேர்ந்து இருக்கிறதாவும் ஆனா அந்த கூட்டணிக்கு அது எந்த பலனையும் அளிக்காதுன்னும் விமர்சிச்சாரு.
அதிமுக பாமக இரண்டும் தான் வாக்கு வங்கியுள்ள கட்சி பாஜக கூட்டணியிலே. இப்போது அவர்கள் சிதறி நிற்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் பாஜகவோடு போய் சேர்ந்திருக்கிறது. அது 0 + 1 என்று சேர்ந்தாலும் ஒன்று தான் மதிப்பு. பாஜக 0 பாமக 1 என்று கணக்கு வைத்தால் அது ஒரு மதிப்பு தான். அதிலே பெரிய வாக்கு வங்கி வலிமை என்பது கூடவில்லை, பெருகவில்லை.
மற்ற கட்சிகள் எல்லாம் கட்சிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற கட்சிகள், வாக்கு வங்கி உள்ள கட்சிகளாக தெரியவில்லை. இன்னும் அவர்களும் போய் தங்களை அதில் இணைத்து கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. நாளையிலிருந்து வேட்புமனு தாக்கலுக்கான தேதி தொடங்குகிறது. இன்னும் பாஜக அணி உறுதிப்படுத்தப்படவில்லை, அதிமுக அணி உறுதிப்படுத்தப்படவில்லை. திமுக கூட்டணி தான் இங்கே ஒரு கூட்டணியாகவும் இருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது, இணைந்து கட்டுக்கோப்பாகவும் இயங்குகிறது.
இந்த நிலையில திமுக கூட்டணியில இணைஞ்சு போட்டியிடுற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர் தொகுதியில சுப்பராயனையும் நாகை தொகுதியில செல்வராசுவையும் வேட்பாளரா அறிவிச்சிருக்கு. இதையடுத்து வேட்பாளர்களோடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றாங்க. இதே போல திருச்சி தொகுதியில வேட்பாளரா அறிவிக்கப்பட்டுள்ள மதிமுகவுடைய தலைமை நிலைய செயலாளர் துரை வைகோவும் முதலமைச்சரிடம் வாழ்த்து பெற்றாரு. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வைகோ, பிரதமர் மோடி 5 முறை அல்ல 50 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் திராவிடத்தோடு பிடியில இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்க முடியாதுன்னு தெரிவிச்சாரு.
நரேந்திர மோடி 5 தடவை என்ன 50 தடவை இங்கு வந்தாலும் இந்த தமிழகத்தை திராவிட பிடியிலிருந்து விடுவிக்க முடியாது. அவர் எதையோ நினைத்துக் கொண்டு எதையோ பேசுகிறார். மேரா பாரத் மேரா பரிவார் என்று ஒவ்வொரு இடத்திலையும் கூச்சலிட்டார். அப்படின்னா இந்தியாங்கிறது அவருடைய பரிவாரம், அவருடைய அமைப்பில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்களே, அவங்க தான் அவங்க பரிவாரா?
இந்த நிலையில பாஜகவுல இருந்து அதிமுக விலகுனப்போ எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சு இருந்த மனிதநேய ஜனநாயக கட்சியோட தலைவர் தமிமுன் அன்சாரி அறிவாலயத்துக்கு வந்து முதலமைச்சரை சந்திச்சாரு. அப்போ தன்னோட ஆதரவை திமுக தலைமையிலான கூட்டணிக்கு தரதா அவரு தெரிவிச்சாரு.
இந்த தேர்தலை பொறுத்தவரை நீங்கள் ஜனநாயகத்துக்கான பன்முக கலாச்சாரத்துக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் நீங்கள் தேர்தல் முடிவு எடுக்கணும். ஒரு தொகுதிக்காக அல்லது நாமளும் களத்தில் இருக்கணும் என்பதற்காக எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க, வாக்குகள் சிதறிடக்கூடாது என்ற வேண்டுகோளை தொடர்ந்து முன்வைத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இது குறித்து விரிவாக ஆய்வு செய்தோம். அப்போது தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட இந்த அணி என்பது சித்தாந்த ரீதியாக பாஜக எதிர்ப்பதற்கான வலுவான அணியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த அணியை நாங்கள் ஆதரிப்பது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். இது குறித்து விரிவாக இன்று நம்முடைய முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களிடம் நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்களுடைய வரவை ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சியாக உற்சாகமாக வரவேற்றார். பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இப்போ எங்களுக்கு முதன்மையானது இந்த தேர்தல் தான். இந்த தேர்தலில் ஜனநாயக சக்திகள் வெல்லப்பட வேண்டும், பாசிச சக்திகள் வீழ்ச்சியடைய செய்யப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய முதன்மை நோக்கம். சந்திப்பிலே நாங்கள் அதுதான் அதிகமாக நாங்கள் பேசிக்கொண்டோம்.
முன்னதா அறிவாலயத்துக்கு வந்த மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சாரு.
நான் மட்டும் நாடாளுமன்றத்துக்கு போனா யாரையும் பேச விட மாட்டேன்னு எல்லாருக்கும் பயம், அதனாலதான் என்னை தோக்கடிக்கணும்னு துடிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு வேலூர் தொகுதி வேட்பாளர் ஒருத்தர். அவர் யாருன்னு இப்ப பாருங்க.
சார், யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மன்சூர் அலிகான உள்ள இழுக்க பயப்படுறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு ஆள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா என்ன? எல்லாமே பயப்படுறாங்க, எல்லாமே பயப்படுறாங்க. எதுக்குன்னு அவங்கள தான் கேட்கணும். இவனை எதுக்கு வளர்த்து விடணும்? இவன் பாராளுமன்றத்துக்குள்ளே போனால் ஒரு வழி பண்ணிடுவானே, எல்லாத்தையும் பஞ்சர் பண்ணிடுவானே, நாஸ்தி பண்ணிடுவானே, பேச விட மாட்டானே, இல்லையா? அந்த பயம்தான். நான் மக்கள்கிட்ட கொண்டு போவேன், எல்லாத்தையும் தோல் உரித்து வைப்பேன், ஒருத்தனை விட மாட்டேன். உண்டு இல்லை தான், நெத்தியடி கொலை குத்து தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். மக்கள்கிட்ட சொல்லுவேன், சொல்லி பிரச்சாரம் பண்ணுவேன்.
ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏவுக்கு மீண்டும் சீட் கொடுத்ததால அவரோட முன்னாள் கார் ஓட்டுநர் பாதி தலையில முடியையும் பாதி மீசையும் எடுத்துக்கிட்ட சம்பவம் இணையத்துல பரவிட்டு வருது.
ஆந்திராவின் ஸ்ரீ சத்யா சாய் மாவட்டத்தில் உள்ள புட்டபர்த்தி எம்எல்ஏவா இருப்பவர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஸ்ரீதர் ரெட்டி. இவர்கிட்ட ஓட்டுநராக இருந்த பங்கர்ராஜு மகேஸ்வருக்கும் ஸ்ரீதர் ரெட்டிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால மகேஸ்வர் தன்னோட பணியை விட்டுட்டாரு. தொடர்ந்து ஸ்ரீதருக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சு வந்த மகேஸ்வர் அவருக்கு மக்கள் செல்வாக்கு இல்ல, அதனால மறுபடியும் சீட் தர மாட்டாங்கன்னு சொன்னாரு. அப்படி ஒருவேளை கொடுத்துட்டா தன்னோட ஒரு பக்க தலை முடியும் இன்னொரு பக்க மீசையையும் எடுக்கிறதா சவால் விட்டு இருந்தாரு மகேஸ்வர். அவர் ரெண்டு பக்கமும் மீசையோட இருக்கிறது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகனுக்கு பிடிக்கலையோ என்னவோ தெரியல. ஸ்ரீதர் ரெட்டிக்கு மறுபடியும் தேர்தல்ல போட்டியிட வாய்ப்பு கொடுத்துட்டாரு. சொன்ன சொல்ல தவறாத மகேஸ்வர் புட்டபர்த்தி சத்தியம்மா கோயில்ல பாதி மொட்டையடிச்சு பாதி மீசைய வெட்டி கொண்டார்.
అరగుండు అరమీసం తీపించుకుంటామని మన ఎమ్మెల్యే అనుచరులతో ఛాలెంజ్ చేసిన నేను కూడా వైఎస్ఆర్ కాంగ్రెస్ పార్టీ సజ్జల రామకృష్ణారెడ్డి అప్పుని కొడుకు.
ఒక నిమిషం, ఒక నిమిషం. అదే అవి లోపల తీసుకోవాలి. ఒక నిమిషం, ఒక నిమిషం.
அதே கெட்டப்போட வீடியோ வெளியிட்ட மகேஸ்வர் ஸ்ரீதர் ரெட்டிக்கு மட்டும் வாக்களிச்சிராதீங்கன்னு மனமுடைஞ்சு பேசினாரு.
பாஜகவினரோட பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில கோவையில பிரதமர் நரேந்திர மோடி நடத்திய ரோட் ஷோவ்ல கூட்டமே வராததால அந்த கட்சியினர் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க.
தமிழ்நாட்டுல அடுத்த மாசம் 19ஆம் தேதி ஒரே கட்டமா தேர்தல் நடக்க இருக்கு. இந்த நிலையில கடந்த ஜனவரியில இருந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போற பிரதமர் மோடியை வச்சு கோவையில ரோட் ஷோ நடத்த பாஜக காரங்க திட்டமிட்டாங்க.
இதுக்காக கர்நாடகாவுல இருந்து விமானம் மூலம் கோவை வந்த பிரதமர் மோடி சாய்பாபா காலனியில இருந்து திறந்தவெளி வாகனத்துல நின்னபடி ரோட் ஷோவை தொடங்கினாரு. அவர் கூட வாகனத்துல ஒன்றிய அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்றாங்க. மோடியோட இந்த ரோட் ஷோ வட மாநிலங்கள்ல பாஜக நடத்துற ரோட் ஷோ மாதிரி பிரம்மாண்டமா இருக்கும்னு நினைச்ச பாஜகவினருக்கு ஏமாற்றம் தான் இருந்துச்சு. பேரணியோட தொடக்கத்துல கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்க, சரி போக போக அதிகமா வரும்னு பாஜக நிர்வாகிங்க நினைக்க, ஆனாலும் ரொம்ப குறைந்த அளவிலே தான் கூட்டம் இருந்துச்சு.
तब से लगातार इस बात की चर्चा है। उन्होंने जो यात्रा निकाली उसमें बीजेपी के जो स्थानीय स्तर के जो बॉर्डर हैं, जो कार्यकर्ता हैं, वो बहुत उत्साहित नजर आते हैं। प्रधानमंत्री नरेंद्र मोदी के रूप में दुनिया का सबसे लोकप्रिय चेहरा बीजेपी को हासिल है। इस बात को तमिलनाडु की जनता बखूबी जानती है।
ஒரு கட்டத்துல கூட்டத்தை காட்டணுன்றதுக்காக மோடியோட வாகனத்தை பின்தொடர்ந்து ஓடிய பாஜக தொண்டர்கள் கூட்டம் இருப்பதை போல காட்ட முயற்சி செஞ்சாங்க.
विपक्षी इंडी गठबंधन के नेताओं से की तरफ से कुछ ऐसे बयान आए हैं।
वहां योजनाएं पहुंचती हैं, लेकिन प्रधानमंत्री नरेंद्र मोदी ने इस परंपरा को तोड़ दिया, खत्म कर दिया। किसी भी राजनीतिक दल की सरकार हो, लेकिन दिल्ली से पैसा पूरे देश के अंदर बराबर हिस्से में जाएगा, सबके हिस्से का पैसा मिलेगा, सबके हिस्से की योजनाएं मिलेगी।
சாய்பாபா காலனியில இருந்து RS புரம் வரைக்கும் 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்த பேரணியில பல இடங்கள்ல சொற்ப அளவுல தான் மக்களே கூடியிருந்தாங்க. தேர்தல் அறிவிப்புக்கு பின்னாடி தமிழ்நாட்டுல மோடி கலந்துகிட்ட முதல் நிகழ்ச்சியான ரோட் ஷோவுல கூட்டமே இல்லாததால பாஜகவினர் ஏமாற்றம் அடைந்தனர்.
பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல எப்போதுமே இடமில்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவிச்சிருக்காரு. கோவில்பட்டியில கட்சி ஆலோசனை கூட்டத்துல பேசிய அவரு பாஜகவோட கூட்டணி கிடையாது என ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதா தெரிவிச்சிருக்காரு.
பாஜக பத்தி இங்க வேற ஒன்றும் இல்லை. பாஜக வேற விட்டுருச்சு, கிளை விட்டுருச்சு, மரம் வளர்ந்துச்சுங்க. இங்க அடிப்படையே இல்லை. பாஜக மட்டும் இல்லை, நாங்கள் பல்வேறு நிலையில சொல்றோம், இரண்டு தேசிய கட்சிகளுக்கு தமிழகத்தில் வாய்ப்பு இல்லை. ஒரு படம் காமிங்க பிஜேபி, ஆனா அது வந்து நிழல் தான், நிஜமாக காணல் நீராகத்தான் முடியும். எனவே அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம்.
400 தொகுதிகள்ல வெற்றி பெறுவோம்னு 420 நபர்கள் சொல்றதா விமர்சிச்சிருக்காரு நடிகர் பிரகாஷ்ராஜ். சிக்மகளூருல செய்தியாளர்கள் கிட்ட பேசின பிரகாஷ்ராஜ், நாடாளுமன்ற தேர்தல்ல பெரும்பான்மை கிடைக்காதுங்கிறதுனாலதான் சிறிய கட்சிகளை உடைக்கும் வேலையை செய்யறதாவும் அவர் பேசியிருக்காரு.
400+ ಪರ 400 420 ನಂಬರ್ ಇರೋರು ಮಾತಾಡ್ತಾರೆ, ಏನು ಮಾಡೋಣ? ಅಲ್ಲ, ನಾನೇನು ಹೇಳ್ತೀನಿ ನೋಡಿ, ಆ ಒಂದು ಯಾರೇ ಪಕ್ಷದವರಾಗಿರಲಿ, ನಿಮಗೆ ನಿಮ್ಮ ಅಹಂಕಾರ ಅಲ್ಲಿ ಕಾಣಿಸುತ್ತೆ. ಅದು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷ ಇರಲಿ, ಯಾವ ಪಕ್ಷ ಆಗಿರಲಿ, ನಾನು ಇಷ್ಟು ತಗೊಳ್ತೀನಿ ಅನ್ನೋದಿದೆಯಲ್ಲ, ಬೇಡ್ಕೊ, ಕೊಟ್ಟರೆ ತಗ, ನಾನು ತಗೋತೀನಿ ಅನ್ನೋ ಅಹಂಕಾರ ನಿನಗೆ ಎಲ್ಲಿ ಬರುತ್ತೆ ಪ್ರಜಾಪ್ರಭುತ್ವದಲ್ಲಿ? ಪ್ರಜಾಪ್ರಭುತ್ವ ಅಂದರೆ ಆ ಮಾತಿನ ಅಹಂಕಾರಗಳು ಕೂಡ ಕಾಣಿಸ್ತಾ ಇದೆ, ಆ ಅತೃಪ್ತತೆ ಕಾಣಿಸ್ತಾ ಇದೆ. ಬಹುಶಃ ಅಷ್ಟು ದೊಡ್ಡ ಬಹುಮತ ಸಿಗದೆ ಹೋಗ್ಬೋದು, ಅದೇ ಒಂದೇ ಪಕ್ಷಕ್ಕೆ ಅಷ್ಟು ಬಹುಮತ ಸಿಗುವ ಸಾಧ್ಯತೆಗಳಿಲ್ಲ. ಆದ್ದರಿಂದಾನೇ ಸಣ್ಣ ಸಣ್ಣ ಪ್ರಾದೇಶಿಕ ಪಕ್ಷಗಳನ್ನು ಒಡೆಯುವ, ಕೊಂಡುಕೊಳ್ಳುವ. ಇವಾಗ ನೀವು ಆಂಧ್ರದ ರಾಜಕಾರಣ ನೋಡಿ, ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಈ ಸರ್ವಾದ ಮಹಾಪ್ರಭುಗಳು ಕೆಲಸ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ ಅಂದರೆ, ಮೂರು ಪಕ್ಷಗಳಿಂದ ಅವರೇ ಇದ್ದಾರೆ ರೀ. ಅವರಿಗೆ 1% ಓಟಲ್ಲಿ ಮಹಾಪ್ರಭುಗಳಿಗೆ ಆ 1% ಓಟ್ರೆ ಬರಲ್ಲ ಅಂತ ಗೊತ್ತು. ಅದಕ್ಕೆ ಮೂರು ಪಕ್ಷದ ಕೊಂಡ್ಕೊಂಡ್ಬಿಟ್ರೆ ಆಳೋ ಪಕ್ಷದ ಕೆಲಸಗಳೆಲ್ಲ ಕೈನ ಇಟ್ಕೊಂಡ್ಬಿಟ್ಟವ್ರೆ. ಅವ್ರುಗಳಿಗೆ ಏನೇನು ಸ್ಯಾಂಕ್ಷನ್ ಮಾಡಬೇಕು, ಅದರಲ್ಲಿ ಎಷ್ಟು ಕಮಿಷನ್ ಬರ್ತಾಯಿದೆ. ಇನ್ನಿಬ್ಬರು ಅವರೇ, ಇವರು ಪ್ರಾದೇಶಿಕ ಪಕ್ಷದವರು, ಇವರಿಬ್ಬರನ್ನ ತೊಗೊಂಡು ಒಳಗೆ ಹಾಕೊಂಡ್ಬಿಟ್ಟು ಇವನು 12 ಅವನು 10 ತೊಗೊಂಡ್ರೆ ಈ ಕೊನೆಗೆ ಇವ್ರಿಗೆ ತಡೆಯೋದು.
தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.